ஹலோ, என்ன ஷேட் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
இந்த வருஷம் சாப்பாடு வண்டிய பம்ப்கின் தோட்டத்துல நிறுத்தினா என்ன?
நான் லைட்ல ஆரஞ்ச ஒட்டவா இல்ல ஆம்பரை ஒட்டவா?
மை மெலடியால எப்படி இத பண்ண முடியும்?
ஆமா, மை மெலடி எங்க இருக்கா? ஃபால் பால் பத்தி பிளான் பண்றது அவளுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அவ பாட்டி போட்டியில ஜெயிச்சிருக்காங்க, அதனால அவளோட பாட்டியை உற்சாகப்படுத்த போயிருக்கா.
போட்டியா? அப்ப அது சமையல் போட்டியா தான் இருக்கும்.
என்னால முடியல. எல்லா மஞ்சளும் என் கண்ணுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. ஒரே கலர்ல மூணு வருஷன் கொடுக்கிற ஒரு நபரை தான் நான் தேர்ந்தெடுக்க போறேன்.
ஆ, இங்க பாருங்க, நீங்க எங்களுக்கு ஒரு நிமிஷம் கொடுங்க, சரியா?
அட கடவுளே, இப்ப நாம நம்ம கமிட்டியோட முக்கியமான விஷயங்களை பிளான் பண்ணும்போது தான் இது நடந்துச்சு.
ஃப்ரீஸ்! வெயிட் பண்ணி பாருங்க, என்னோட சிறப்பான பர்கர் டவர் உங்க ஃப்ரீஸை விட நல்லா இருக்கும்.
அதையும் தான் பாத்துருவோமே.
ம், ஓ, யா,
ஹம், ஹ, ஹே,
வா போலாம்.
ஆ,
ஹ.
என்னால முடியல.
குரோமி, மை மெலடிய பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா நம்ம ஒரு இடைவேளை எடுத்துக்கிட்டு மன அழுத்தத்தை பத்தி குறைவா பேசினா எப்படி இருக்கும்? நம்ம அவுட்ஃபிட்ஸும் அதுக்கு ஏத்த மாதிரி சிறப்பா இருக்கும்ல.
ஓ, என் ட்ரெஸ் வேலைக்காகாது. கிரஷ்ட் டார்க் வெல்வெட் கலர்ல அதோட பிளாக் சில்வர் லேஸ் வச்ச ஷூ போட்டிருந்தா அப்புறம் அது பார்க்கறதுக்கே ரொம்ப உற்சாகமா இருக்கும்.
இது ரொம்ப நல்லா இருக்கு குரோமி. ஆனா நீ இந்த பாலோட அபிஷியல் அம்பாசிடர் வேற, அதுவும் my melody இடத்துல.
நீ சொல்றது சரிதான். நான் உன்னை பெஸ்ட் ஃப்ரெண்டா ஏமாத்த மாட்டேன். இந்த மாதிரி சின்ன தகவல் கிடைக்கிறது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். அதுலயும் இது என்னோட சொந்த ட்ரெஸ் வேற.
எனக்கு எப்போது உதவி தேவைப்பட்டா நான் கால் பண்ற ஒரே நபர் மேன் ஆஃப் the down, அப்புறம் ஃபேஷன் குரு. வேற யாரு? நம்ம டாக்ஸிடோ சாம் தான். இரவு முழுவதும் தூங்குறவரை பத்தி பேசுறோம். நம்ம ரிசல்ட் அவங்களுக்காக பேசும்னு நம்புறேன்.
ஹே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
ஓ.
ஆவ்.
இதோ இந்த பக்கம் குரோமி, உங்க காஸ்டியூம் ரொம்ப அருமையா இருக்கு.
இதுக்கு முன்னாடி அப்படி பண்ணிருக்காளா?
My melody,
அவளோட பாட்டி போட்டியை சீக்கிரமா முடிச்சிட்டாங்க. <laughs> அவங்களால அந்த டார்கெட்டை ஷூட் பண்ண முடியாதுன்னு யாரும் சொல்லல.
நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்க.
நான் நினைச்சேன் உங்க ஃபால் பால் உங்க விருப்பப்படி சுத்துவீங்கன்னு. அதுக்கு தகுந்த ட்ரெஸ் நான் போட்டா இல்ல என்ன அப்படின்னு நினைச்சிட்டேன்.
சரி, ஹலோ கிட்டி கிட்ட நமக்கான கதை இருக்கா என்ன?
நம்ம திரும்பி போகணும்னு நினைக்கிறீங்களா?
என்ன தூண்டி விடாத மெலடி, வேண்டாம்.
Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.